பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சாப்பிட்டு இன்னும் கை கூட காயல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்பதான் நம்ம சமீபத்துல பேசியிருப்போம். இந்த ஹிந்து பத்திரிகை நடந்து முடிந்த அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எந்த மாதிரியான செய்திகள், ஒரு தவறான செய்திகள், நாட்டுக்கு எதிரான செய்திகள்லாம் போட்டு மன்னிப்பு கேட்டாங்கன்னு. அப்படியே உடனே இப்போ நடந்ததுக்கு அவங்களோட ஒரு ஆர்டிக்கல் எழுதினதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த போப்பை பத்தி எழுதியிருக்காங்க. புதுசா தேர்வு செய்யப்பட்ட அந்த போப்பை பத்தி எழுதுறப்ப அதுல அந்த சிக்கிம் மாநிலத்துல விட்டு மேப், நம்ம இந்தியா வரைபடம் வெளியிட்டு இருக்காங்க. அதற்கு சிக்கிமோட முதலமைச்சரை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. திருந்தவே மாட்டாங்களா? தெரிஞ்சுதான் செய்யறாங்களா? தெரியாம தான் செய்யறாங்களா?
நல்ல கேள்வி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது இவங்க தெரிஞ்சுதான் செய்யறாங்களான்னு. இது ஏதோ நேத்திக்கு ஒரு தடவை பண்ணி இன்னைக்கு ஒரு தடவை பண்ணியிருந்தா தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களா, நம்ம பாவம் ஏதாவது மிஸ் ஆயிருக்குமா, ஏதோ ஒரு சின்ன சின்ன டெக்னிக்கல் எரர்லாம் கூட நீங்க சொல்லலாம். அந்த டிடிபி காரன் மேல பழி போட்டுக்கலாம் யார் பேர்ல வேணா. ஆனால் இது இன்னைக்கு நேற்று கிடையாது, இவங்க தொடர்ச்சியா பண்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க வந்து இவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க சார், டேட்டா என்ட்ரி தப்பு சார்லாம் சொல்ல முடியாது. இது திட்டம் போட்டு இவங்க மட்டுமே கிடையாது. நீங்க கொஞ்சம் வரலாறு பின்னாடி பாருங்க. இதுக்கு முன்னாடி இப்படிதான் போடுறாங்க. இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் போடுறாங்க நல்லா பாருங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா இதெல்லாம் எப்போ வந்திருக்குன்னு சமீபத்துல?
எப்ப நான் இல்ல, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம் கட்சிய திமுக அது மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. பட் இது எப்ப ஆரம்பித்தது அப்படிங்கிறது எனக்கு நினைவு இல்லை.
இல்ல அதான் சொல்றேன், இவங்க வருடங்களை, ஏன்னா ஒருத்தர் போட்டிருந்தா பரவாயில்ல. நம்ம நேற்றுக்கு அந்த இன்னொரு பிரச்சனைக்கு சொன்ன மாதிரி இது வந்து ஒரு டூல் கிட் மாதிரி. இது எல்லாருமே பகிர்வாங்க, இந்த மேப்பை எல்லாருமே பகிர்வாங்க. அதாவது நான் தான் அன்னைக்கு சொன்ன மக்கள் மைண்ட்ல இது ஒரு செட்டப்பா கொண்டு வரணும். நீங்க ஒரு மேப்பை பாத்தீங்கன்னா காஷ்மீர் இல்லாம இருக்கும், ஒரு மேப்பை பாத்தீங்கன்னா சிக்கிம் இல்லாம இருக்கும், ஒரு மேப்பை பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒண்ணு இல்லாம இருக்கும், ஒரு பக்கம் அந்த பக்கம் தனி நாடு பிரிவினே இருக்கும். இது எல்லாமே அதாவது திரும்பி திரும்பி சொல்லணும்னா இந்தியா ஒரு நாடு இல்ல, அது நம்மளது கிடையாது, அது சைனாவுக்கு கொடுக்கப்பட்டது, இது இவருக்கு கொடுக்கப்பட்டது, அது அவருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு செட்டப்பை இங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க ரொம்ப சிம்பிளா பாத்தீங்கன்னா திமுக போட்ட போது என்ன சொன்னாங்க, துணை முதல்வர் கண்காணிப்பு அந்த ஒரு ஐடி விங்ல வரும்போது அது வந்து எங்க அந்த இது தெரியாம அதுல போட்டுட்டோம், என்ட்ரி போட்டவர் தெரியாம அதை போஸ்டிங்கா போட்டுட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மேப்ல நிறைய கிடைச்சது, அவர் அதை கவனிக்கல, அதை போட்டுட்டாருன்னு சொன்னாங்க. அதாவது கொஞ்சம் லாஜிக்கோட ஒரு பொய்யா ஏத்துக்கலாம், லாஜிக்குள்ள பொய்யா ஏத்துக்கலாம். இத்தனை வருஷ பாரம்பரியம் உள்ள ஒரு பத்திரிக்கை இதை பார்க்காம பண்ணுவாங்களா? சரி, இவங்க தான் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா போன வருஷம் இன்னைக்கு கூட இல்ல, நீங்க வந்து இதே இந்து வச்சுக்கலாம் முதல்ல. இதே இந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி நம்ம விமானம், போர் விமானம் வாங்கின போது என்ன பண்ணாங்க? அந்த ஒரு எங்கள்கிட்ட ஆதாரம் கிடைச்சு போச்சு.
ரஃபேல் போர் விமானத்தை அதுல ஊழல் நடந்திருக்கு ஊன்னு கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க.
கோர்ட்டுக்கு போகும்போது இவங்க என்ன பண்ணாங்க, தங்ககிட்ட ஒரு ஆதாரம் கிடைச்சி போச்சு, அதுக்கான அப்படியே கோப்புகள் எங்களிடம் குவிந்து விட்டன. சரி, என்னாச்சு? அது கடைசியில பார்த்தா ஒரு சைட்ல அறுத்து ஒரு சைட்ல வெட்டி ஒட்டி எல்லாம் பண்ணி கடைசியில என் சோர்ஸை நான் சொல்லல, எனக்கு வந்தது இதுதான், நான் இதை போட்டேன், நான் இதை ஆராயல, நல்லா சொல்றேன், இதை நாங்க ஆராய்ச்சி பார்க்கல, கிடைச்சது போட்டுட்டோம். நாங்க கிடைச்சதை போடுறது வந்து இப்ப உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நீங்க நல்லா புதுசு மீடியாவுக்கு புதுசு, சோசியல் மீடியாவுக்கு புதுசு, மீடியாவுக்கு புதுசு நம்மள வேணா சொல்லலாம். என்ன சொல்லுவாங்க, இந்த புதுசு புதுசா வர கத்துக்குட்டிகள்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி வேணா சொல்லிக்கிட்டோம். பாரம்பரியமா இதுக்குன்னே படிச்சு ஒரு நீதிமன்றம் ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருவர், அவர் தலைமையில ஒரு நிர்வாகம், அது இப்படி செய்வாங்களா பார்க்காம தெரியாம? அப்படி செய்யறதா இருந்ததுன்னா அந்த இடத்துல நானே வேலைக்கு போலாமே, ஐயா எனக்கு ஒரு வேலை கொடுங்க, நான் போய் பாத்துக்கிற வேலை, ஏன்னா எது போட்டாலும் எனக்கு தெரியாது தப்புன்னு சொல்லிட்டு தெரியாம நடந்து போச்சுங்கன்னு போயிடலாமே. அப்ப எதுக்கு வந்து அவருக்கு ஒரு என்ன சொல்றது கிரீடம் வச்சு ஒரு மகாராஜாவா போர்ட்ரேட் பண்ணி இந்திய பத்திரிகை உலகின் மன்னர் மாதிரி போர்ட்ரேட் பண்ணி ஏன் பண்ணணும்? அப்போ இவர்கள் மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க டிஎம்கே வீடியோக்கு முன்னாடி சொன்னோம்னு சொன்னாக்க பெலகவின்னு ஒரு இடம், அங்க வந்து ஒரு கட்சியோட 100ஆம் ஆண்டு விழா நினைக்கிறேன், 100ஆம் ஆண்டு விழான்னு நினைக்கிறேன். அதுல ஒரு பகுதி இல்லாம மேப் பண்ணாங்க. கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, மைனர் எரர், ஒரு நாட்டுடைய பாகம் இல்லாம நீங்க போடுவீங்க, ஆனா அது கேட்டா மைனர் எரர்னு சொன்னாரு பொறுப்பாளர். நீங்க என்ன சொல்லுவீங்க அவரை? அதாவது இதை பற்றி ஒண்ணு நடக்கிறதுன்ற கவலையே இல்லை, ஏதோ சரி நம்ம எது சொன்னாலும் மக்கள் ஏத்துப்பாங்க அப்படின்ற விதத்துல நீங்க வந்து மக்களை நினைக்கிறீங்க. சரி, இப்ப இதே இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு இல்லாம ஒரு மேப்பு போட்டா, டெல்லிக்காரங்க ஒரு தமிழ்நாடு இல்லாம ஒரு அரைக்குறையா ஒரு மேப்பை போட்டாங்க. இன்னைக்கு ரேஞ்சுக்கு ஒரு கேள்வி உதாரணத்துக்கு சொல்றேன், யூபியில அரசு புத்தகத்துல தமிழ்நாடு இல்லாம ஒரு புக்கு வந்துருச்சு, என்ன பண்ணுவாங்க? எவ்வளவு கண்டனம் வரும், எத்தனை ஆர்ப்பாட்டம் வரும், அதற்கு எவ்வளவு கெட்ட பேர் வரும், எவ்வளவு எல்லாம் பேசுவாங்க, ஆட்சி யாருது, ஐயோ அம்மா அவர் பார்க்கலையா, உடனே ஒருத்தர் ஏர்போர்ட்ல வந்து ஏர்போர்ட்ல பேட்டி கொடுப்பாரு, அவர் ராஜினாமா பண்ணணும்னு.
இதே வேலையா வச்சிருக்காங்க. எதனால இருந்தாலும் ராஜினாமா பண்ணணும், எதுக்குங்க தெரியாது, அதான் முதல்ல ராஜினாமா பண்ணணும், ஏன் முதல்ல ராஜினாமா பண்ணணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம தமிழ்நாடு இல்லாம போட்டா நம்ம எவ்வளவு யோசிப்போம். அப்போ அது இந்தியாவின் ஒரு பகுதியே இல்லைங்கிறது அவங்களுடைய எண்ணம். மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டது நீங்க ஏன் கேட்கறீங்கன்னு கேட்கறாங்க. அதை நீங்க எப்படி,
இல்ல அந்த எண்ணமா இருந்தாலும் இது ரொம்ப ஜாக்கிரதை. ஏன்னா இதே வந்து இப்ப நடந்துட்டு இருக்க பிரச்சனை, சைனா வந்து அருணாச்சல் பிரதேசல பேரை மாத்துறது தொடர்ச்சியா நடக்குது. இந்த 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 பகுதியெல்லாம் எங்களோடதுன்னு வந்து ஒரு சைனா சொல்றதுங்கிறது இது இன்னும் அவங்களுக்கு நம்ம எதிரி நாட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி சேருது இல்ல.
அதுதான் நம்ம இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, இவங்க மறுபடியும் மறுபடியும் அந்நிய நாடுகளுக்கு உதவுறதுக்கு தான் இங்க ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எதிர் நாடுகளுக்குன்னு பார்க்காதீங்க. இங்க வந்து இந்தியா ஒரு நாடு கிடையாது, இந்தியா ஒரு நாடு கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளது எப்படி, நம்மளது என்ன விதமான ஒரு கண்ட்ரிங்கிறது அவங்களுக்கு தெரியுமா? ஃபெடரல் ஸ்டேட்டா நம்மளது என்ன ஏதாவது அவங்களுக்கு தெரியுமா? அவங்கள பொறுத்த மட்டும் இது வந்து ஒரு நாடு இல்லை.
இல்ல, அவங்கள பொறுத்தவரையும் அந்த அமெரிக்கா மாதிரி நம்ம வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிதான் எல்லாரும் இது பண்ணி அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க.
அததான் யூனியன்னா என்ன அர்த்தம்னே தெரியாம இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. யூனியன் உடனே சங்கம், சங்கம்னா அது நம்முடைய தொழிலாளர் சங்கம் மாதிரி வச்சுக்கோ, இப்படியா பேசுவாங்க? யூனியனுக்கான அர்த்தம் என்ன? எங்க வேணா எப்படி வேணா மாறலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பரங்கிமலை, சென்னையில பரங்கிமலை ஏரியா இருக்கு இல்லையா, பிரிங்கியர் மலை, என்ன சொல்லணும்னா பிரிங்கியர் மலைன்னே சொல்லலாம். நான் அப்படிதான் சொல்றேன். பிரிங்கியர் மலை ஏரியால அது வந்து ஒரு ஒன்றியம்னு தான் போடுவாங்க கீழே. மடிப்பாக்க ஒன்றியம், இந்த வட்டம், இந்த வருவாய் வட்டம்லாம் போடும்போது பாத்தீங்கன்னா, நான் அங்க இருந்ததுனால அந்த ஏரியாவை சொன்னேன், மற்ற ஏரியா எனக்கு பார்க்காதனால நான் சொல்லல. இது ஏன்னா உடனே ஒரு பரங்கிமலையை சொல்லிட்டாங்க அந்த ஏரியா மக்களை கூப்பிட வேண்டாம். நாங்க இருந்ததுனால போர்டு பார்த்திருக்கேன் ஒன்றியம்னு ஒரு, ஏன்னா சிட்லப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம், பரங்கிமலை வட்டம், இப்படி எல்லாம் வரும் அதுல. அதுக்காக சொல்றேன் ஒரு உதாரணம். அப்ப அந்த ஒன்றியம்னா என்ன? அப்ப அது தனி ஏரியா, அது தனி, அது கீழே இது கிடையாதுன்னு சொல்லுவாங்களா? நீங்க இங்க பெடரலிசம்க்கும் குவாசி பெடரலிசம்க்கும் வித்தியாசம் தெரியாம இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைப்போம். பாமர மக்கள் என்ன நினைப்பாங்க? ஐயா அவர் படிச்சவருப்பா, வெள்ளையா இருக்காரு படிச்சவருப்பா, கோட்டு போட்டிருக்காரு படிச்சவருப்பா, அவர் கரெக்டா தான்ப்பா சொல்லுவாரு, நீங்க ஒரு நினைப்பு வச்சிருக்காங்க. நீங்க இன்னும் சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப அதிகபட்சமா படிப்பாளிகளா தங்களை காட்டி கொண்டிருக்கிற எல்லாம் பேரே சொல்றேன், வைகோவா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னைக்கான இது ஒரு நாடுன்னு பேசியிருக்காங்களா?
பேசுனது. சோ இவர்கள் எல்லாம் இதை எதிர்க்க போவதில்லை. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அவங்க எதிர்க்கவே மாட்டாங்க. போட்டா சரிப்பா அப்பா நாடு இல்லை. இன்னொன்னு சமீபத்துல கூட நான் பேட்டி பார்த்தவர், அவர் என்ன சொல்றாரு, நான் போயிட்டு வந்தேன், இந்த மாநிலங்களுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போனேன், அந்த மக்கள் வந்து எங்களை இந்தியாவிலிருந்து வந்திருக்கீர்களே வாருங்கள், அது ஒரு நாங்கள் ஒரு வெளிநாடு, அவங்க ஒரு வெளிநாடு மாதிரியே இருந்தாங்க, எங்களை வந்து அந்நிய நாட்டுக்கார மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், எங்க வீட்டுக்கு எங்க பக்கத்துல இருந்து ஒருத்தர் வராரு, அப்பதான் என்ன முதல் முதல்ல பார்க்க வராரு, கேள்விப்பட்டு இது மாதிரி இங்க கார்த்தி வந்திருக்கான்னு வராரு. உள்ள வந்தோடனே அடடே வாங்க சார், கட்டி பிடிச்சிட்டு சார் வாங்க சார், உள்ள போய் படுத்துங்க சார், உங்களுக்கு தான் ரூம் அப்படின்னு நான் கொடுப்பேனா? இல்ல வாங்க சார் வணக்கம், யார் சார் நீங்க, நல்லா இருக்கீங்களா, பக்கத்து தெருவா, சரி பக்கத்து தெரு நான் வந்தது இல்லை சார் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ ஐயோ என்ன பக்கத்து தெருக்காரன்னு வெளியூர்காரன்னு நினைச்சிட்டாரு, என்ன பக்கத்து மாவட்டம்னு நினைச்சிட்டாருன்னு சொல்லுவோமா? இவர்கள் பேசக்கூடிய வார்த்தையே வந்து அப்படித்தான் இருக்கும். ஒரு ஒரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா பிரிவினை பிரிவினை பிரிவினை, எல்லா இடத்துலையும் பிரிவினையா இருக்கும். அப்போ மக்களை குழப்பி திசை திருப்பி பண்றதுக்காக உள்ளதுதான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள்.
ஒரு பத்திரிகைக்கு அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு, அவர் எந்த சித்தாந்தத்துல யாரு பின்னாடி இருக்காங்கிற ஊருக்கே தெரியும்.
நீங்க கேட்டீங்க இல்லையா,
பட் அது வந்து இந்த வர நாட்கள், அதாவது குறிப்பா மோடி அரசாங்கம் வந்தப்ப மோடி எதிர்ப்புங்கிறது போய், பிஜேபி மோடி எதிர்ப்புங்கிறது போய் நாட்டையே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அவளை அறியாம, எதிர்கட்சி தலைவர் உட்பட ராகுல் காந்தி உட்பட நான் கேட்கிறேன்.
கரெக்டு. அதுக்கு நீங்க வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இவர் அதாவது இந்த ஒரு 10-12 ஆண்டுகளா இவங்க எதிர்க்கிறோன்ற பேர்ல தேச எதிர்ப்பு வரைக்கும் போயிட்டாங்கன்னு யோசிக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. எனக்கு வந்து ஒரு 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 கம்பெனி இருக்கு, ஒரு பெரிய கம்பெனி இருக்கு. அங்க நான் போகும்போது நான் கேட்டதெல்லாம் எனக்கு கிடைக்கும், நான் கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த கம்பெனியில நான் சொல்ற ஆளெல்லாம் வேலைக்கு வச்சுப்பாங்க, நான் சொல்ற வேலையெல்லாம் அந்த கம்பெனி செய்யும், நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கும். அப்ப நான் அதை எதிர்த்து பேச வேண்டிய அவசியமே இல்லையே. அந்த கம்பெனிக்கு எதிராக நான் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. ஒரு யூனியன் லீடர் இருக்காரு, கம்பெனில கேட்கிறாரு, எது கேட்டாலும் போனஸா வச்சுக்கோப்பா, சம்பளம் உயர்வா வச்சுக்கோப்பா, இல்ல எனக்கு இந்த இன்னைக்கு புது சோஃபா வரும் சேர்ல உட்கார மாட்டேன் எடுத்துக்கப்பா, இப்படி கொடுத்தா நான் எதிர்ப்பேனா? மாட்டேன். அப்போ இந்த வளமான வசதியான தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய கொள்கை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது. நான் நினைச்சதெல்லாம் இங்க நடக்குது, எழுதுறதெல்லாம் மக்களை வச்சு இப்படியே வச்சிருக்கேன் அப்படிங்கும் போது நான் ஏன் எதிர்க்கணும்? இப்போ முடியல, இப்போ முடியல. இந்த தேசத்துக்கு ஒரு கொள்கை வரையறை வந்து விட்டது. இதுதான் இந்த தேசத்தோட கொள்கை, இப்படிதான் இருக்கணும், எங்கள் இது வந்து நம் நாடு அப்படின்னு வந்தாச்சு. முன்னாடி வந்து எங்க கம்பெனி அப்படின்னு இருந்தது, நான் போய் கேட்டேன். இப்போ என் நாடுன்னு ஆயிடுச்சு. நீங்க அதை பார்க்கணும். என்னுடைய நாடுன்னு உருவானதுக்கு அப்புறம் இவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கல. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க?
எவ்வளவு தூரம் பிரிவினை பேசி எவ்வளவு தூரம் உடைக்க முடியுமோ அவ்வளவு உடைப்பாங்க. ஒண்ணு நீங்க ஒண்ணு பாத்துக்கணும், நம்ம இலங்கை பிரச்சனையில திராவிட மாடல், திராவிட கட்சிகள் எல்லாமே எல்லாரையும் சொல்றாங்க, ரெண்டு பேர்ல எல்லாரையுமே பொதுவா கேட்கிறேன். இவர்கள் எல்லாருமே சுப்பிரமணிய சாமி ஆதரவாளர் இலங்கைக்கு, சோ ஆதரவாளர் இலங்கைக்கு, ஜெயலலிதா ஆதரவாளர் இலங்கைக்கு, இப்படியே ஒரு குறிப்பிட்ட மாதிரியே ஒரு பிம்பம் ஒண்ணு கட்டமைச்சாங்கல்ல. இதே இந்து பத்திரிகை ராம் அவர்களுக்கு civilian best, top most civilian award 2006 இலங்கை அரசு ஏன் கொடுத்து? அப்ப அன்னைக்கு கேட்க வேண்டியதானே, எதுக்கு உங்களுக்கு கொடுத்தாங்க, உங்களுக்கு அப்ப என்ன சம்பந்தம், அவங்க எதுக்கு உங்களுக்கு தரணும், அது நம்மளை தமிழர்களை அடித்துக் கொண்டு இருக்கும் ஒரு நாடு, நீங்க எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு கேட்கணுங்க. ஏன்னா இவர் வந்து இந்த பிரிவிலேஜ் மேன், எல்லாமே இவருக்கு செய்யலாம், எதுவும் செய்யலாம் அப்படிங்கும் பொழுது அவர் அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து அதான் சொல்றேனே, ஒரு மன்னர் மாதிரி இந்த பத்திரிகை உலகின் மன்னர் அவர் தான், வேற யாருமே கிடையாது.
இல்ல, ஒரு காலத்துல நம்ம பார்த்திருப்போம், ஹிந்து பத்திரிகையா ஐஏஎஸ் ஆகணுமா, இங்கிலீஷ் கத்துக்கணுமா, யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸ் போறீங்களோ அந்த பத்திரிகையை முழுசா படிங்க அப்படிங்கிற பேர் திரைப்படத்துல முதற்கொண்டு அந்த பேர் சொல்லுவாங்க, பரவலா பேசப்பட்டது. அந்த பத்திரிக்கை தொடர்ந்து மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு, தேச விரோத செய்திகள், அவங்களோட கருத்துக்களை பரப்புறங்கிறது இது அவங்களுக்கு உணர்றாங்களா? ஏன்னா இப்ப அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளவு குறைஞ்சு போச்சுங்கிறது அவங்களே உணர்றாங்க. அப்படி இருந்தும் திருந்தாம இருக்க காரணம்?
ஆமா, நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து இதுதான் கிடையாது. நீங்க சொல்ற அந்த எண்ணம் வந்து இந்த பத்திரிகையை இப்படிதான் நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நடத்தணும். ஏன்னா அவர் எந்த சித்தாந்தத்தை சார்ந்தவர் தெரியும். பர்சனல் லைஃப்ல நம்ம யாரு கூடயும் பேசுறது சித்தாந்தம் என்பது பொது வெளியில் வந்தது. அதனால அந்த சித்தாந்தம் நம்ம அந்த சித்தாந்தத்துல அவர் இருக்கும்போது அவருடைய இதுல பாத்தீங்கன்னாக்க 2013க்கு முன்னாடி ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்திருக்கும் கம்பெனில, 2013க்கு அப்புறம் அந்த கம்பெனியோட ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி மாறிச்சு, சரிங்களா? ஒரு செட்டப்பே மாறிச்சு. ஆனா எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில இடங்கள்ல நான் நேரம் எழுத முடியாது அப்படின்னா டக்குன்னு ஒரு எடிட்டோரியல் இதுன்னு ஒண்ணு போட்டு அதுல போடுறது, எடிட்டோரியல் நியூஸ், லெட்டர் ஃப்ரம் இதுன்னு சொல்லிட்டு அந்த இதுல போடுறது, ரீடர்ஸ்ன்னு சொல்லிட்டு. நீங்க எப்படி எல்லாம் எந்த இடத்துல பார்த்தாலும் இந்த சித்தாந்தத்தை புகுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த இவர்களுக்கு வந்து கம்யூனிச சித்தாந்தம் ஒரு பக்கம், திராவிட சித்தாந்தம் ஒரு பக்கம், நம்ம தேசிய சித்தாந்தம் ஒரு பக்கம், தமிழ் தேசியம் ஒரு பக்கம், எல்லாமே இருக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப சிம்பிளா மக்களை குழப்பறதுக்கான வாய்ப்புகள்.
வாய்ப்புகள் இருக்கு. இவங்க எதை முடிவு பண்றாங்களோ அதான் நீங்க பாப்பீங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சித்தாந்தத்தை தொடர்ந்து இங்க மக்கள்கிட்ட திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்படி திணிக்கிறாங்க தெரியுமா? நீங்க பார்க்கணும். திரைப்படங்கள்ல, தமிழ் திரைப்படங்கள் ரொம்ப வருஷமா இருந்தது, இப்ப இல்ல, சமீபமா இல்ல, அந்த காட்சியிலே வர்றது இல்ல. தமிழ் திரைப்படங்கள்ல முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில மக்கள் நிப்பாங்க, ஒரு வில்லன் வருவாரு, எல்லா பொருளையும் தூக்கிட்டு போவாரு. 100 பேர் லைன்ல இருந்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. அதுக்காக ஒருத்தர் தான் வரணும். அவர் வந்து சண்டை போட்டு அவங்கள அடிச்சு கேட்கணும். மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க, அவர் வர வரைக்கும் நம்ம இருப்போம். அந்த 100 பேர்ல ஒருத்தர் கூட கேட்கணும். ஒரே ஒரு ஆள் ஒல்லியா ஒரு வயசான ஒரு யாருன்னா ஒருத்தர் போய் கேட்பாரு, அவர் அடிச்ச உடனே மக்கள் பயந்து நிற்பாங்க. இதான் அந்த சித்தாந்தம். இப்படிதான் வந்து இவங்களுடைய சித்தாந்தம். எப்படின்னா, ஒரு சின்ன இழுச்சவாய் கட்சி, அவனை போட்டு இவங்க உரி உரி உரிச்சு எடுத்துறது. இந்த ஒரு I think Vishal படம் நினைக்கிறேன், ஆமாங்க. அதுல சொல்லுவாரு, அந்த காமெடி கேரக்டர் சொல்லுவாரு, நம்ம யார் அடிச்சிருக்கோம்? பூக்கடை வச்சவங்க, இட்லி கடை வச்சவங்க, ஸ்கூல் வாத்தியாரு, இந்த மாதிரி பலவீனமான ஆளெல்லாம் அடிச்சு பெரிய ஆள் ஆன பத்தியா அப்படிம்பாங்க. இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த சித்தாந்தங்களை எப்படி கொண்டு போவாங்கன்னா, ஒரு சின்ன கட்சி, அந்த அந்த கட்சியிட்ட போய் வீரத்தை காட்டி அவங்களெல்லாம் அடிச்சு பெரட்டி புரட்டி எடுத்துட்டு பாத்தியா இவருக்கு வீரமானவர்கள் தன்னுடைய பத்திரிகையை நிரூபிச்சு தன்னை அப்படியே பில்டப் கொடுத்தது. சரியான ஒரு ஆள்கிட்ட இவங்க உட்கார்ந்து பேசுனாங்கன்னா, இன்னைக்கு பாருங்க ஊடகத்திலேயே நான் என்ன கேட்கிறேன்னா, ஊடகங்கிறது வந்து நியூட்ரலா இருக்கும், நியூட்ரலா இருக்கும். அவங்க போகும்போதே என்ன கேட்கறாங்க, எந்த பக்கத்து ஆள்பா அப்படின்னு கேட்கறாங்க. ஊடகம் எப்படி இருக்கும்? அந்த ஊடகத்தெல்லாம் உண்டு பண்ணது இவங்க தான், இவங்கெல்லாம் தான் உண்டு பண்ணவங்க. ஒரு ஒரு முறை ஒரு கட்சி போடும்போது அந்த கட்சியோட நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு அவங்க அதை விடல, என்கரேஜ் பண்ணாங்க. அந்த கட்சியில பேட்டி எடுத்து நல்ல இதுதான் பாராட்டு, இது வந்து நம்முடைய இடமே இல்லையே அப்படின்னு ஒரு பேட்டி போடுறது. அப்போ அதான் சொல்றேன், திரும்பி திரும்பி சொல்றேன், இந்த இப்ப என்ன சொல்றது, அந்த அணு ஆயுத சண்டை அப்படிங்கிறது வேற, இந்த பயாலஜிக்கல் வார்னு சொல்லுவாங்க அது ஒண்ணு வேற, இது வந்து சைக்கலாஜிக்கல் வார். இந்த மாதிரி தொடர்ச்சியா போட்டு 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 மக்களை குழப்பி கடைசியில என்ன ஆகும், ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க வரைக்கும் இது போயிடும், ஸ்கூல் படிக்கிற பசங்க வரைக்கும் போயிடும். பசங்க என்ன பண்ணுவாங்க, அது வெளிநாடாமே அப்படிம்பாங்க. அந்த இது சொல்ற மாதிரி, நீ எப்படா திருச்சிக்கு வந்த பாஸ்போர்ட் இருக்காடான்னு கேட்கிற மாதிரி ஆக்கிரும். துண்டு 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 துண்டா கொண்டு வந்து நாட்டை. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, தலைப்பகுதி இல்லைன்னாச்சு, அப்புறம் கைப்பகுதி இல்லைன்னாச்சு, அப்புறம் இல்லப்பா உனக்கு ஆட்டெல்லாம் இல்லப்பா, அவங்க வேற பத்தியா அவங்க அடிக்கிறாங்க, அவங்க வேணாம்ப்பா. அப்புறம் ஏ காலில் இருக்கிறவன் வேணாம், அவன் ரொம்ப மோசமானவன், உன்னை அடிச்சு கொள்வான், அவனும் வேணாம். வெட்டி வெட்டி வெட்டிட்டா நீங்க ஊனமுற்றவர் ஆயிடுவீங்க. நாட்டை வந்து ஊனமுற்ற நாடா ஆக்கணும், வலிமையான நாடா இருக்கக்கூடாது, ஊனமுற்ற ஒரு நாடா இருக்கணும். அந்த சித்தாந்தத்தை உள்ள திணிச்சிட்டா அதுக்கப்புறம் முதலாளிகள் இங்க வந்து நிற்பாங்க. பாக்குறதுக்கு தொழிலாளிகள் இருக்க மாதிரியே இருக்கும், ஆனா முதலாளிக்கு தான் பேசுவாங்க.
புரியுதுங்களா?
உண்மை.
இது வந்து
இப்ப இறுதியான கேள்வியா, கையில பேனா வச்சுட்டே பேசுறீங்களே, இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா?
இதுவா இல்ல, இது நான் சமீப காலமா கத்துக்கிட்டது. ஏன்னா இப்ப இந்த மாதிரி ஒரு பேனாவை கையில வச்சுட்டு இப்படி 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 சொன்னாக்க சித்தாந்தமே இல்லை, கருத்தே இல்லைன்னா கூட ஒரு பெரியாரா வந்து இங்க பூஸ்ட் பண்ணப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணம் இங்க பில்டப் ஆயிட்டு இருக்குது. சரி, நம்மளும் பார்த்தோம், நம்மள மாதிரி நம்மளா காமன் மேன், சாதாரணமான ஆட்கள், சரி நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுவோமே, என்ன இருக்கு. ஏன்னா அது இப்ப அப்படி பண்ணிட்டாங்க, நம்ம வந்து சொல்ற எந்த தப்பான கருத்தோ பொய் கருத்தோ இல்ல தெரியாம சொன்னாலோ இல்ல கரெக்டா சொன்னாலோ அது அந்த சரியில்லாத ஒரு சித்தாந்தம் பேசினா கூட நம்ம ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கலாம். அதுக்காக வந்து வச்சிருந்தாங்க. சரி, நானும் கத்துட்டேன், ஒரு சின்ன பையன் அடியன் பொடியன், அதனால கத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஆரம்பிச்சிருக்கேன். வேற ஒண்ணு அதுதான் இதோட பின்னாடி.
நல்லது நல்லது. பார்ப்போம் அடுத்தது ஹிந்து திருந்துறாங்களா இல்ல திருத்தப்படுவார்களா அப்படின்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
நன்றி.